வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி எண்பது. எல்லா செல்வமும் எல்லோருக்கும். எல்லோரும் படித்தவராய் வயதிற்கேற்ப இயற்கை ஞானம் அறிந்து தெளிவாய் வாழ்வார். எல்லோரும் தொழில் நிபுணராய் இருப்பார். எக்கலையும் விருப்பம் போல் கற்பதற்கு எல்லோருக்கும் வாய்ப்பு எவ்விடத்தும் ஏற்றபடி அமைந்திருக்கும். அக்காலத்தில் எல்லோரும் கடமையிலே வீரர் போலும் எண்ணத்திலே ஞானியர்கள் போலும் வாழ்வார். உலக சமாதான ஆட்சி காலத்தில் அனைத்து செல்வமும் மக்கள் அனைவருக்கும் பொது உடைமையாக இருக்கும். அனைத்து மக்களுமே கல்வியிற் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இயற்கை தத்துவத்தையும் அவரவர் வயதிற்கு ஏற்ற அளவிலே சுலபமாக அறிந்து வாழ்வார்கள். சின்ன குழந்தைகளுக்கு அவர்களுக்கு ஏற்றது போல ஒரு செயல் செய்தால் விளைவு, அதிகம் சாப்பிட்டா நீ துன்பப்படுவ என்று எளிமையாக இயற்கை தத்துவம் போதிக்கப்படும். அறிவில் உயர்ந்தவர்கள் வயதில் உயர்ந்தவர்களுக்கு அந்த நிலைக்கு ஏற்ப இயற்கை தத்துவம் தெரிந்திருக்கும். அதே போல் ஒவ்வொருவரும் பல தொழில்களும் தெரிந்து வைத்திருப்பதோடு சில தொழில்களில் அவர்கள் நிபுணர்களாக, எக்ஸ்பர்ட் என்று சொல்வோம் அல்லவா, அப்படி நிபுணர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமன்று, ஒவ்வொருவர் விருப்பத்திற்கு ஏற்ப எந்த விதமான கலையையும் விஞ்ஞானத்தையும் கற்பதற்கு எல்லோருக்கும் வசதியும் வாய்ப்பும் இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதரும் தன் உடலினுடைய ஆற்றல், அறிவின் நுட்பம் இவற்றை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு தான் எந்த வகையில் தன் கடமையை செய்ய முடியும் என்று சிந்தித்து செய்கின்ற நிலையில் ஒரு கடமை வீரராக, கர்ம வீரராகவே ஒவ்வொரு மனிதரும் அன்றைக்கு திகழ்வார்கள். செயல் வீரராக இருப்பாங்க. அதே சமயத்தில் அறிவு எப்படி இருக்கும்னா, ஆராய்ச்சியில் எப்பொழுதும் தெளிந்த அறிவில் ஆத்ம தத்துவம் புரிந்த ஞானிகளாக பற்றற்று வாழும் பொழுது இந்த உலக இன்பங்களை அனுபவிப்பார்கள். ஆனால் இன்பத்தில் மனம் சிக்கிக் கொள்ளாது. எனவே ஒரு பக்கம் செயல் வீரர்களாகவும் இன்னொரு பக்கம் பற்றற்ற ஞானிகளாகவும் வாழத் தெரிந்து வாழ்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.